வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அனுராதபுரம், மாத்தளை மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இந்த அரசாங்கத்தினால் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை கைது செய்ய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் உள்ள அவர் நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பட்டலந்தா வதை முகாம் விசாரணை அறிக்கை குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை கூறியுள்ளார். இந்த அரசாங்கம் சிறிய மீன்களை பிடிக்குமே அன்றி பெரிய மீன்கள் மீது கை வைக்காது. புதிய அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்ட ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தாமே என்று அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் பட்டலந்தா முகாமை விட பெருகலை தடுப்பு முகாம் மிக மோசமானது என்றும், ஆனால் அது குறித்து அரசாங்கம் எதுவும் தகவல் எதுவும் பேசவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பண்டிகை காலத்தில் தூர பிரயாணங்களை மேற்கொள்வோரின் வசதி கருதி விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக 500 பேருந்துகள் மேலதிக சேவையில் ஈடுபடுத்த உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் 40 தொடருந்து சேவைகள் மேலதிகமாக சேவையில் இணைக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை, பேலியத்தா, திருகோணமலை, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காலி ஆகிய நகரங்களுக்கு இந்த விசேட தொடருந்து சேவை ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 22 இந்தியர்கள் கொண்ட குழு நேற்று குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு அலுவலக வளாகத்தில் இருந்த இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.
அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த குழு சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு நாட்டுக்கு வந்திருந்தது. அவர்களில் 17 சுற்றுலா விசாக்களிலும் 4 பேர் குடியிருப்பு விசாக்களிலும் ஒருவர் வணிக விசாவிலும் வந்திருந்தனர். குடிவரவு புலனாய்வு பிரிவினரால் சந்தேகத்துக்கிடமான 2 இந்தியர்களிடமிருந்து திடீரென நடத்தப்பட்ட விசாரணையின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் அதிகாரிகள் கைது நடவடிக்கையை தொடங்கினர். இந்த நபர்கள் 25 முதல் 35 வயதுக்குடையவர்கள் என்று நம்பப்படுகின்றது. அமெரிக்காவின் மன்ஹாட்டன் நகரை சுற்றி சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியார் ஹெலிகாப்டர் ஒன்று நியூயார்க் நகரத்தில் ஹட்சன் நதியில் விழுந்த விபத்துக்குள்ளானதில் 3 குழந்தைகள் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இறந்தவர்களில் ஸ்பெயினில் இருந்து வருகை தந்த ஒரு விமானி மற்றும் ஒரு குடும்பத்தினர் அடங்குவர். நியூயார்க் தீயணைப்புத்துறை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3:17 மணிக்கு நதியில் ஹெலிகாப்டர் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை தொடங்கினர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருந்த ருத்ராஜ் ஹெய்க்வாட்டிற்கு காயம் காரணமாக IPL மீதமுள்ள போட்டிகளுக்கு எஸ் தோனி அணியை நடத்துவார் என்றும் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக போட்டியில் ருதுராஜுக்கு காயம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அவருக்கு அதிக வலி ஏற்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ அறிக்கையின்படி அவர் முழு போட்டியிலிருந்தும் விலக வேண்டியிருக்கும் என தெரிய வந்துள்ளது. இதுவரையில் விளையாடிய 5 போட்டிகளில் ஒன்று மட்டுமே வெற்றி பெற்றுள்ள சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 10 அணிகளில் 9வது இடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பட்டி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்டது. 19 வயதான குறித்த சந்தேக நபரிடமிருந்து 94 போதை மாத்திரைகளும் 465 கிராம் கஞ்சா கலந்த மாவாவும் மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணையில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடமிருந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை கூறியுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எந்த ஒரு குற்ற செயல்களையும் எமது அரசாங்கம் மறைக்கப் போவதில்லை. அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடமிருந்து பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சில விடயங்கள் அம்பலமாகின என்றார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டது போல கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அவரது சமூக பதிவுகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அவர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட நபர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அதில் குறிப்பாக சிலர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களாகவே இருந்துள்ளனர். இதன் அடிப்படையில் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என தெரிவித்துள்ளார்.
வேலணை பிரதேச சபைக்காக சுயேட்சை குழு 2இல் போட்டியிடும் தீவக முன்னேற்ற கழகத்தின் தலைமை காரியாலயம் நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நேற்று முற்பகல் சாட்டி வீதி மண்கும்பானில் குறித்த அலுவலகம் திறக்கப்பட்டது. இதன்போது வேட்பாளர் அறிமுகம் இடம்பெற்று தேர்தல் விஞ்ஞாபனமும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் சுயேட்சை குழு வேட்பாளருமான சுவாமிநாதன் பிரகலநாதன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் முன்னாள் வேலணை பிரதேச சபை உறுப்பினர் சுவாமிநாதன் பிரகலாதன். உண்மையாகவே நாங்கள் இன்று தீவக முன்னேற்ற கழக தலைமை காரியாலயம் திறந்து அந்த திறப்பு விழாவிலிருந்து ஊடகங்களில் ஊடாக மக்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இந்த தீவக முன்னேற்ற கழகம் ஏன் உருவானது, யாரால் உருவானது என்று பார்த்தால், உண்மையாகவே 1990ஆம் ஆண்டிற்கு முன்னர் வளமிக்க தேசங்களாக இருந்த எமது தாயகமான தீவகம் இன்று பாலைவனங்களாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அடிப்படை வசதிகளற்றும் பல மனிதர்கள் இந்த தீவகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கட்சிக்கும் மக்கள் நம்பி நம்பி வாக்களித்து இந்த தீவக மக்களின் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. 20 வருடங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக அமைச்சராக இருந்தும் இந்த தீவக மக்களின் தேவை அறிந்து எந்த ஒரு சேவையுமே அவரால் மேற்கொள்ளப்படவில்லை, அந்த கட்சியாலும் மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கு பின்னர் மாகாண சபை தேர்தல் வந்த மூட்டம் தமிழ் உணர்வுடன் நமது தீவக மக்கள்.
யாழ்ப்பாணம் பிரதான தபால் அலுவலகத்தில் உபமுத்திரை பணியக கர்மப்பீடமும் பனை அபிவிருத்தி சபையின் கற்பகம் விற்பனை நிலையமும் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
இன்றைய தினத்தில் புதிய முயற்சியொன்றை ஆரம்பிக்க இருக்கின்றார். பிரதம விருந்தினர்கள் அனைவரையும் அன்பரவேற்கின்றோம். இந்நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பதற்கு பிரதி அஞ்சல் மா அதிபதி செயற்பாடுகள் அவர்களையும் மற்றும் பிரதி அஞ்சல் மா அதிபதி வடமா சிராதத சம்பிரதாய கோலவ கொள்தல் பகாதன. அடுத்ததாக எமது பிரதி அஞ்சல் மா அதிபதி வட.
யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்த இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே சாவகச்சேரி நகரசபை மைதான புனரமைப்பு தொடர்பாக ஆராய்ந்தார். அமைச்சருடன் சாவகச்சேரி நகரசபை செயலாளர், தேசிய மக்கள் சக்தியின் தென்மராட்சி அமைப்பாளர் பிரகாஷ் மற்றும் கட்சியின் பிரமுகர் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மட்ட மாற்று வலுவுள்ளோருக்கான போட்டியில் முதலிடம் பெற்ற கிளிநொச்சி மாவட்ட வீர வீராங்கனைகளை கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய மட்ட மாற்று வலுவுள்ளோருக்கான விளையாட்டு நிகழ்வு கடந்த 3/4/2025 அன்று கோமகம மஹிந்த ராஜபக்ச விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. 25 மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி மாற்று வலுவுள்ளோர் கலந்து கொண்டனர். குறித்த போட்டியில் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த 21 வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போட்டியில் கிளிநொச்சி மாவட்டம் 50 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பெற்றுக் கொண்டது. குறித்த போட்டியில் 6 தங்கப் பதக்கங்களையும் 10 வெள்ளிப் பதக்கங்களையும் பெற்றுக் கொண்டனர். 43 புள்ளிகளை பெற்று கம்பஹா மாவட்டம் இரண்டாம் இடத்திலையும் 36 புள்ளிகளை பெற்று முல்லைத்தீவு மாவட்டம் மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. ராணுவ பாதுகாப்பு வலயத்துக்குள் இருந்த வாசவிலான் பலாலி வீதி நேற்று காலை திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஏறக்குறைய 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசவிலான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு நேற்றைய தினம் திறக்கப்பட்டுள்ளதுடன் வீதியை பயன்படுத்துவது தொடர்பாக சில கட்டுப்பாட்டு விதிமுறைகளும் இராணுவத்தினரால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னார் புனித சவேரியர் ஆண்கள் தேசிய பாடசாலையின் 1995ஆம் ஆண்டு சாதாரண தரம் மற்றும் 1998ஆம் ஆண்டு உயர்தர பழைய மாணவர்களின் ஏற்பாட்டில் குருதி கொடுத்து உயிரை காப்போம் எனும் துணைப்பொருளில் குருதி கொடை முகாம் நேற்றைய தினம் காலை 10 மணி முதல் மன்னார் புனித சவேரியர் ஆண்கள் தேசிய பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. பாடசாலையின் அதிபர் அருட்சகோதரர் சந்தியோகு தலைமையில் குறித்த குருதிக்கொடை முகாம் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் இரத்த வங்கியின் உதவியுடன் வைத்தியசாலை வைத்தியர்கள் பணிப்பாளர்கள் பங்களிப்புடன் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் அருத்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் இரத்த வங்கியில் ஏற்பட்டுள்ள குருதி தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யும் வகையில் குறித்த குருதிக்கொடை முகாம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நான் தொடர்பு கொண்டு குறுகிய காலத்துக்குள்ள இதை செய்கிறதுக்கு நான் அனுமதி கேட்டபோது பல ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட கமிட்மெண்ட்கள் இருந்தும் அவங்க எங்களுக்கு இதுக்கு முன்னுரிமை தந்து எங்களுக்கு வைத்தியசாலை ஊழியர்கள் அனைவரையும் அன்புடன் தந்த.
6 7வது நினைக்கிறேன். 2024 3ஆம் மாதம் 10ஆம் தேதி. இல்லை.
2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டில் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கான பலகாரம், இனிப்பு தின்பண்டங்களின் உற்பத்தி செலவு 7% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது 2019ஆம் ஆண்டை விட 2 மடங்கு அதிகமாகும் என்று வெரிட்டே ஆய்வு அறிக்கை தெரிவிக்கின்றது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மற்றும் 2025 மார்ச் மாதங்களுக்கிடையில் பலகாரம், இனிப்பு தின்பண்டங்களுக்கான மூலப்பொருட்களின் விலையில் 7% அதிகரிப்பு இருப்பதாக பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெய்களின் விலைகளில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இதற்கு முக்கிய காரணமாகும். 2024ஆம் ஆண்டில் தின்பண்டங்களுக்கான மூலப்பொருட்களின் விலை 2019ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2.2 மடங்கு அதிகரித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இது 2019ஆம் ஆண்டில் இருந்த விலையை விட 2.4 மடங்கு அதிகரித்துள்ளதாக இந்த ஆய்வு அறிக்கை தெரிவிக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியில் இருந்திருந்தால் ஒரு தொலைபேசி அழைப்பில் ரத்து செய்திருப்பார் என முன்னாள் அமைச்சர் ராஜிதா சேனாரத்னா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கா தொடர்ந்தும் ஜனாதிபதியாக பதவி வகித்திருந்தால் இவ்வாறு வரி விதிக்கப்பட்டிருக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டிரம்பின் ஆலோசகரான எலன் மஸ்கிற்கு ஆலோசனைக்கு அமைய இந்த வரிகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க எலான் மஸ்கின் நெருங்கிய நண்பர் எனவும் இந்த நட்புறவை பயன்படுத்தி இலகுவில் வரி விதிப்பில் சலுகைகளை பெற்றிருக்கலாம் என ராஜிதா தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க மீண்டும் இந்நாட்டின் ஜனாதிபதியாக பதவி வகிக்க மாட்டார் என்பதால் இந்த சந்தர்ப்பம் இலங்கைக்கு கிடைக்கப்பெறாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையக சமுதாயத்தை ஒன்றிணைக்கும் வகையிலும் உலக சாதனையை படைக்கும் முகமாகவும் மலையகத்தை சேர்ந்த இளைஞன் ஆர்.ஏ. விக்னேஸ்வரன் இலங்கையின் கரையோர மாவட்டங்களை சுற்றி 22 நாட்கள் நடைபயணத்தை மேற்கொண்டுள்ளார். காலிமுகத்திடலில் வைத்து தமது பயணத்தை ஆரம்பித்தவர் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்த பொழுது இவரது சாதனை பயணத்தினை தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபையின் மேயர் வேட்பாளரான சுந்தரமூர்த்தி கபிலன் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி தரப்பினர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு அவரின் கோரிக்கைகள் அடங்கிய மகஜரையும் பெற்றுக் கொண்டனர்.
எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடத்திய கட்சித் தலைவர்கள் கூட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இக்கூட்டம் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அமெரிக்காவின் புதிய கட்டண கொள்கையை எதிர்கொள்வதில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை வழங்க நியமிக்கப்பட்ட இந்த குழுவால் முன்வைக்கப்பட்ட பிரச்சினைகள் குறித்து இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு அரசாங்கம் இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்தும் ஜனாதிபதி கட்சித் தலைவர்களுக்கு விளக்கினர். சம்பந்தப்பட்ட குழுவால் முன்வைக்கப்பட்ட பிரச்சினைகள் மற்றும் இது தொடர்பில் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கான திட்டங்களை தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பல்வகைப்படுத்துவது குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் குறித்து கட்சித் தலைவர்களுடன் மேலும் விவாதிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இத்துடன் நமது top-24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.